ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க காரடையான் நோம்புக்கு உப்படையும் வெள்ளடையும் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். உப்படைக்கு வந்துட்டு நான் வந்து காராமணி பயிரை வந்துட்டு ஜஸ்ட்டு லைட்டாக ரோஸ்ட் பண்ணி ரெண்டு விசில் விட்டு நல்லா வேக அடித்து எடுத்து வச்சுக்கிட்டேன். ரெண்டு விசில் தான் விடணும். ரொம்ப விட்டோம்னா அதுக்கப்புறம் வந்துட்டு அது ஓவர் குக் ஆகி கொல கொலன்னு ஆகிடும். ஸோ ஒரு விசில்லையே கூட நிறுத்திக்கலாம். ரெண்டு விசில்னால் நல்லா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ரெண்டு விசில் விட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸோ கொஞ்சம் ரோஸ்ட் ஆகுது, ரோஸ்ட் ஆகட்டும். ஸோ கொஞ்சமாக தண்ணி குக்கரில் கொட்டிட்டு ஒரு ஒரு டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்று தண்ணி ஊற்றினா போதும். Because நம்ம சும்மா ஒரு ஒரு விசில் தானே விட போகிறோம், அதனால். ஸோ ஒரு விசில் விட்டுட்டேன். ஒரு பக்கம் வந்துட்டு ஒன்றரை ஒரு கப்பு மாவுக்கு ஒன்றரை கப்பு தண்ணி. ஸோ அந்த காராமணி பயிர் வெந்தது இருக்கு இல்லையா, அதில் வந்து தேவையான அளவு போட்டுக்கிட்டேன். உப்பு போட்டுக்கிட்டேன். உப்பு போட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு சிம்மில் வச்சிடணும். இதில் கருவேப்பிலை, கொத்தமல்லி கொஞ்சம் இதெல்லாம் கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள், கொஞ்சம் உப்பு எல்லாம் சேர்த்து அப்படியே சிம்மில் வச்சுட்டு ஜஸ்ட் லைட்டாக கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இது போதும். ஏன்னா மாவு பச்சையாக இருக்கும், அதை இருக்கக்கூடாது, அதனால தான். ஸோ கொஞ்சம் பின் ஒரு பிஞ்ச் மிளகா, சரி சாரி பெருங்காயத்தூள் போட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சுடுங்க. அப்போ தான் வந்துட்டு அது மாவு சாஃப்ட் ஆகும். ஒரு பக்கம் இது ஆறிடுச்சு. அது ரொம்ப போட்டு சப்பாத்தி மாவு மாதிரி கச்ச கச்ச கச்சன்னு பிசையாமல் ஒரு தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு, சூடு ஆறவே இல்லை இன்னும் நான். ஸோ ஒரு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதை ஜஸ்ட் லைட்டாக இப்படி அமுக்கி எடுத்து ஜென்டலாக அப்படியே அமுக்கி எடுத்து வச்சுக்கலாம். வடை செய்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி அடி தட்டி தட்டி இது பண்ணுறதுக்கு தான். ஸோ ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அதே ஒன்றரை கப்பு தண்ணியில் வந்துட்டு ஒரு கப்பு வெல்லம், ஒரு கப்பு மாவு, கொஞ்சம் ஏலக்காய் தூள், உப்பு, அவ்வளோதான் போட்டு கொஞ்சம் நல்லா இது மெல்ட் ஆகி இதாகட்டும். நல்ல வெல்லம் தான் இது, மண்ணெல்லாம் இருக்காது. ஸோ நான் அதை அப்படியே செய்வேன். நான் ஆல்ரெடி நிறைய வாட்டி செஞ்சுருக்கிறதுனால ஒரு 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 ஸ்பூன் அரை ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். நெய் போட்டுட்டு ஒரு கப்பு மாவு தான் இதுவும். ஒரு கப்பு மாவு கொட்டி இதுலேயே வந்து நீங்கள் கா வேக வச்ச பச்சை மா காராமணி பயிரெல்லாம் போடலாம். நான் வந்துட்டு நான் அப்புறமா தான் போட்டேன், ஆறுறதுக்கு லேட் ஆகுதுங்கிறதுனால. ஸோ இதையும் வந்துட்டு அப்படியே நல்லா கிளறினோம்னா திக்னஸாக வந்துடும். திக்கான உடனே அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அப்புறமா அது கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே ஒயிட்டு லம்ஸ் எல்லாம் இருக்கும், கட்டியெல்லாம் இருக்கும் தான். ஆனால் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆறுனதுக்கப்புறம் லைட்டாக பிசைஞ்சோம்னா சாஃப்ட் ஆகிடும். கொழுக்கட்டை மாவுக்கும் இப்படி பண்ணலாம். இலை கொழுக்கட்டைலாம் செய்வோம் இல்லையா, அப்போல்லாம் இது மாதிரி பண்ணோம்னா நல்லாயிருக்கும். மாவு கொழுக்கட்டைலாம் சாஃப்டாக வரும். ஸோ அதே சேம் ப்ராசஸ் தான். நான் மாவு வந்து கடையில் வாங்கின மாவு தான், கொழுக்கட்டை மாவு தான் வாங்கினேன். அதை தான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இதுவும் ஆறட்டும். இதையும் ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சுட்டு ஆறி சாஃப்டானதுக்கப்புறம் இதில் வந்துட்டு கொஞ்சம் அந்த காராமணி பயிரெலாம் சேர்த்துக்கலாம். இதுக்கு முன்னாடி இந்த வெள்ளடையெல்லாம் நான் இந்த மாதிரி உப்பு, அதாவது இது வந்து உப்படை, ஓகேவா, வெள்ளை வெல்லம் இல்லை உப்படை, இதெல்லாம் இந்த மாதிரி இலையில தட்டி இட்லி பானையில் வச்சு அவிச்சு எடுத்துக்கிட்டேன். ஸோ அவ்வளோதான். அவிச்சு எடுத்ததுக்கு அவிச்சு வெந்து எடுக்கும்போது கொஞ்சம் சாஃப்டாக இதாக அதான் தொலை தொலைன்னு தான் இருக்கும். அப்புறமா கா ஆறின உடனே நல்லாயிடும்.
ஸோ அவ்வளோதான். இதை நல்லா அவிச்சு எடுத்துக்கலாம். நான் பேலன்ஸுக்கு இலை இல்லை, அது மேலேயே தட்டி தட்டி அப்படியே வடை மாதிரி ஓட்டை போட்டு வச்சுட்டேன். ஸோ வெட்டி இட்லி அவிக்கிற மாதிரி தான் அவிச்சு எடுத்து வச்சுக்கலாம். இதில் வந்து கொஞ்சம் தேங்காய் திருவலும் கொஞ்சம் காராமணி பயிறு அவிச்சதையும் போட்டு அப்படியே சேர்த்து மிக்ஸ் பண்ணி கிளறிக்கலாம். ஏன்னா தேங்காய் முன்னாடியே போட சூட்லெல்லாம் போட்டோம்னா வெந்த மாதிரி ஆகிடும். ஸோ இது பச்சையாக அந்த அந்த டேஸ்ட் வராது. அதனால் இப்படி செஞ்சுக்கலாம். நான் இதை வந்து இட்லி பானையில் வச்சு அவிக்கல. இதையும் இதை மாதிரி தட்டி தோசைக்கல்ல நெய் விட்டு தோசை மாதிரியே ரெண்டு பக்கமும் பரட்டி எடுத்தேன். மீதி பேலன்ஸ் உருண்டை உருட்டி வச்சுருக்கேன். ஸோ அந்த வீடியோ வந்து எங்கேயோ மிஸ் ஆகிடுச்சு. எல்லாம் ஃபோன் கிளியர் பண்ணும்போது மிஸ் ஆகிடுச்சு. தோசைக்கல்ல ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு அது மேலே போட்டு எடுத்து சாமி கும்பிட்டாச்சு. இன்றைக்கி எங்கள் ஊரில் ஒசூரில் தேர். ஸோ அதனால் சாம்பார், வடை, பாயாசம், அப்பளம், பொரியல் எல்லாம் வச்சுட்டு கீழே காமாட்சி அம்மன் ச படம் வச்சு அவங்களுக்கு மஞ்சள் குங்குமம். நான் தாலி கயிறு ஆல்ரெடி மாற்றிட்டேன், அதனால் மாற்றலை. ஜஸ்ட் கயிறு மட்டும் நோம்பு கயிறு மாதிரி கட்டிக்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து என் தம் என் பிள்ளை தான் சாம் படையல் போட்டான். நான் லாஸ்ட்டாக வந்துட்டு இவங்களுக்கு வ காரடையான் நோம்புக்கு ஒரே இலையிலேயே ரெண்டு பேருக்கும் சிவனுக்கும் காரடையான் நோம்புக்கும் படைச்சிட்டேன். ஸோ இவங்களுக்கும் வந்து இதுலேயே வச்சுட்டு பசங்க தான் படைச்சிட்டு வீடு ஃபுல்லாக படைச்சிட்டு வீடு ஃபுல்லாக தீபாராதனைலாம் காமிச்சிட்டு இருந்தாங்க. நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். முடிஞ்ச உடனே வந்துட்டு நான் ஸ்லோகன் சொல்லி சாமியை கும்பிட்டுட்டு நோம்பு கயிறு கட்டிக்கிட்டோம். காரடையான் நோம்புக்கு தேரும் காரடையான் நோம்பும் ஒன்றா வந்ததுனால இன்றைக்கி ஒன்றாவே படையல் போட்டுட்டோம். Thank you so much. Bye bye.